Vijay சொல்றாரு வாக்குகள் பறி போகுமா? நான் கேக்குறேன், எப்படி வாக்குகள் பறி போகும்? நம்ம லட்சக்கணக்கான வாக்குகள்லாம் பறி போவதற்கு வாய்ப்பு. அடுத்தது வாக்காளர் பட்டியலை வெளியிட போறாங்க, எல்லாரும் பார்க்க தான் போறோம். அதுல மட்டும் என்ன, தவெக ஓட்டுகளை பார்த்து அவங்களுக்கு கொடுக்க மாட்டேன்றாங்க அப்படின்னு எப்படி தம்பி அதெல்லாம்? அதனால திமுக தான் அப்படி பேசுது. உங்களை மாதிரி புது கட்சிக்கு இந்த எஸ்ஐஆர் உதவி செய்யும். அதனால நீங்க வந்து இன்னைக்கு ஒரு நல்ல விஷயம் பண்ணிருக்கீங்க. இணையதளத்துல பதிவு செய்யுங்க, எல்லாரும் சேர்ந்து முதல் வாக்காளர்கள் எல்லாரும் சேர்ந்து பதிவு செய்யுங்கன்னு ஒரு ஆரோக்கியமான ஒரு சூழ்நிலை சொல்லியிருக்கீங்க. அப்படியே சொல்லிக்கிட்டு இருங்க. ஏன்னா அதை எதிர்த்து சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்க, இதை தடுக்க முடியாது. நீதிமன்றம் கூட இதை தடுக்காது. ஏன்னா இதுக்கு முன்னால உள்ள வழக்குகள்லாம் நீதிமன்றம் அதை தடுக்கல. அதனால்தான் திமுக வழக்காடு மன்றத்துக்கு போனா கூட எஸ்ஐஆர் அவங்க நிறுத்தல. அவங்க விசாரணைக்கு எடுத்திருக்காங்களே தவிர எஸ்ஐஆர் நிறுத்தல. சீமான் சொல்றாரு இஸ்லாமிய ஓட்டுகள் எல்லாம் திருடுறாங்களாம், நீக்கிறாங்களாம். இன்னைக்கு இஸ்லாமியர்கள் அதிகமான வாழும் பகுதியில பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது. ஸ்டாலின் சொல்றாரு, நிதிஷ்குமாருக்கு வாழ்த்து சொன்ன ஸ்டாலின் மோடி அவர்களுக்கு ஒரு வாழ்த்து சொன்னாதான் என்ன, அவ்வளவு குறுகிய மனப்பான்மை உங்களுக்கு சொல்லிட்டு அதே நிதிஷ்குமாரையும் சொல்றாரு மோடினால்தான் நான் ஜெயிச்சேன்னு சொல்லிட்டு என்ன சொல்றாரு, தேர்தல் ஆணையத்தின் நேர்மையை சந்தேகிக்க வேண்டியிருக்கிறது. உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாற்பது வரும்போது உங்களுக்கு நேர்மை சந்திக்க வேண்டியதில்லை. ஓட்டிங் மிஷின் எல்லாம் நல்லா வேலை செஞ்சது. ஆக முதலில் ஜனநாயகத்தை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள் முதலமைச்சர் அவர்களே, ஜனநாயகத்தை மதிக்க கற்றுக்கொள்ளுங்கள். வெற்றி உங்களுக்கு எதிராக இருந்தால் கூட அதற்கு பாராட்ட கற்றுக்கொள்ளுங்கள் என்பதைத்தான் நான் இங்க சொல்றேன்.